பை பேபி, நான் சொன்னதெல்லாம் மறக்கமா என்னது? மேக்கப் கிட்ட மறந்துடாத மறந்துடாத.
ஆ சரிம்மா, எத்தனை தடவை சொல்லுவ? பாய்.
மறந்துடாத பேபி, ப்ளீஸ் மறக்காம வாங்கிட்டு வந்துரு. டாடி மருமலை புருஷனை மரியாதை கூப்பிடணும்னு தெரியாத என்ன வாப்போன்னு பேசிட்டு இருக்க? இப்படிதான் உங்க அம்மா கறி உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாளா? கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை. நானே என் பிள்ளை எப்படி வளர்த்துருக்கேன் தெரியுமா? ஏ மரியாதைனா என்னங்கிறது என் மாவக்கிட்ட தான் கற்றுக்கணும். அவள் பேசுகிறத பார்த்து தெரிஞ்சுக்கோ. அவள் அவள் புருஷனை எவ்வளோ மரியாதையாக பேசுகிறா தெரியுமா? எவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிறா. உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இதில் வேற பேபி பாபின்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. அத்தை நான் செல்லம்மா லவ்ல கூப்பிட்றது பேபிங்கிறதெல்லாம் அப்படிலாம் நிறைய பேர் அப்படிதான் அத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கூப்பிட்றவங்க கூப்பிட்டு போட்டோம், என் வீட்டில் நீ இப்படி கூப்பிடக்கூடாது சரியா? உலக மரியாதையாக பேசு. எம்மா வந்துட்டேம்மா. வாடிய மவளே, ஆசை மவளே, உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு. உட்கார் உட்கார். அம்மா என்ன பிள்ளை நீ மட்டும் வந்திருக்கிற? மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே? ஒரு நிமிஷம் இருமா, கால் பண்ணுறான் அவனா. ஹலோ சொல்லுடா, விளங்காதவனே சோம்பேறி பையில. நான் எங்கே கிளம்புனா உனக்கு என்னடா போச்சு? உன் வேலையை பார்த்துட்டு போடா. உனக்கு உங்கள் அம்மா கறிக்கு வீட்டு வேலை செய்கிறதுக்கு தான் எங்கள் அம்மா கறி என்ன பெற்று விட்டாளா? ஒழுங்கு மரியாதை ஃபோனை வச்சிரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. வைடா ஃபோனை. என்னம்மா ஏமா மாப்பிள்ளையை எந்த திட்டு திட்டுற? இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அத்தை நானும் இனிமேல் அப்போ இப்படியே பேசுகிறத்த உங்கள் மவனை. நீ எப்படி வந்த?